எனக்கு சோறு தான் முக்கியம். உனக்கு யார் முக்கியம்?
அம்மா.
என்னது?
அம்மா.
வேகமாக சொல்லுப்பா.
அம்மா.
யாரம்மா?
சுரேகம்மா.
சுரேகா அம்மாவை தான் பிடிக்குமா? இப்போ என்ன பண்ணுறீங்க?
ஏ இது பண்றேன்.
படிக்கிறீங்களா? என்ன படிக்கிறீங்க?
ஆ ஓய்.
நீங்கள் என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
கிளம்புங்க.
என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
யூகேஜி.
வேகமாக சொல்லுங்க.
யூகேஜி.
படிங்க, என்ன படிக்கிறீங்கன்னு பார்க்குறேன்.
ஆடு.
ஆ
அ அமி.
ஆ
ஆ ஆடு.
ஆ ஆ தானே சொல்லணும்.
தெரியுமா?
நீங்கள் என்ன ஆ சொல்கிறீங்க? என்னங்க படிக்கிறீங்க?
அ அ அணில்.
ஆ
அ அப்பா.
இப்படி தான் படிக்க சொன்னாங்களா ஸ்கூலில்? சமணங்கள் போட்டவரில் உட்கார சொல்லலையா?
அ அப்பா, அ அண்ணன், அ அம்மா.
என்ன அன்னம்னா என்ன அது?
பாத்து.
பார்த்தா பறவை இல்லையா?
வரையா.
பார்த்தா சரி சரி, ஏதோ ஒன்று போ.
அது ஒன்றும் இல்லைம்மா.
ஆத்தோ கொக்கோ புளியோ. சரி, அடுத்து திருப்பி படிங்க.
எடுத்து பார்க்குறேன்.
சரி, அப்பா பிடிக்குமா, அம்மா பிடிக்குமா, அக்கா பிடிக்குமா?
அம்மா. அம்மாவும் அக்காவும் அப்பாவும் பிடிக்கும்.
மூணு பேருமே பிடிக்குமா? யாரோ ஒருத்தர்.
அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேரும் பிடிக்கும்.
அம்மா அப்பா ரெண்டு பேர்த்தையும் பிடிக்குமா? அக்கா?
அக்கா பிடிக்கும்.
சரி, ஆயாவெல்லாம்? ஆயாலாம் எல்லாத்தையும் பிடிக்கும்.
பிடிக்குமே.
எந்தெந்த ஆயாவை பிடிக்கும்?
செல்வியா.
செல்வி ஆயா,
அப்புறம் முட்டாய்.
முத்தாயி.
அப்புறம்
எதுக்கு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க? ஐயோ, வாயில வச்சு யோசிக்கிறாராம்.
லதாயா.
லதாயா. அப்புறம் பையன் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா யோசிச்சிட்டு இருக்கிறான். படிக்க சொன்னால் யோசிச்சிட்டு இருக்கிறான். படிடா ஃபஸ்ட்டு. ஐயோயோ, என்ன தெரியுது அது? ஐயோ, இழுப்ப பாரு. ஸ்கூலில் என்ன மிஸ் சொன்னாங்க உன்னைய?
இ
ஈ ஈ கலை வந்து எனக்கு சொல்லித்தரா இப்போ.
இ இ இ டி.
இ இ டி
இ இ
ஈ ஈ ஈ தாதா ஈ பல்ல காட்டுறேன்.
இ டி.
இ டி தான்.
இ டி.
இ டி.
ஈசை.
ஈ இசை.
இஸ் ஈ ஆலமரம்.
ஏ
இது பேர் என்ன சொல்லுவோம்?
ஈச்ச மரம்.
ஈச்ச மரம். அடுத்து வேற. ஈ ஈ இலை.
ஈ இ இலை.
ஈ இறகு.
ஈ இறகு.
ஈ இல்லம்.
ஈ இல்லம்.
ஈ இருவர்.
ஈ இருவர்.
அடுத்து பார்ப்போம்.
ம்.
நெக்ஸ்ட் என்ன சொல்லியாச்சே? ஊ ஊ
ஊ ஊ ஊ வாய பாருங்க.
ஊ ஊதை.
ஊ ஊதல்.
ஊஞ்சல்.
ஊ ஊஞ்சல். ஊர்தி.
உறுதி. ஊசி.
ஊசி.
நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட்.
ஊ
ஊ ஊ உலுகம்.
ஊ உலகம்.
வாய் பாருங்க வாய.
வேற என்ன சொல்லுவோம்?
உ உலகம்.
உலகம்.
கலை ஒரு மகன் வந்து அம்மாவுக்கு டீ லெசன் எடுக்கிறான். உளி.
உளி.
உழவர்.
உழுவர். உரு உருளை.
உருள் உருளை. புக்கு வந்து கிளிய போகுது. இப்படி வைங்க. இப்படி வச்சுட்டு இப்போ இப்படி திருப்புங்க. ஃபஸ்ட்டு இது படுங்க. ஐயோ ஐந்து கிழிச்சுப்புட்டா புக்கை. மிஸ்ஸுக்கிட்ட அடி வாங்க போகிறான் கலைப்பிரியன்.
அவன் இது
ஹ ஹ ஹ ஹ ஹ. கலைப்பிரியனை இப்போ அடி வாங்க போகிறான். சொல்லு, அதெல்லாம் வரிசையாக சொல்லு.
அம்மா,
என்ன நான் சொல்லு.
இது என்னன்னு சொல்லு.
இப்படி மேலே தூக்கி வச்சு சொல்லு.
பாரு.
மேலே தூக்கி வச்சு சொல்லு. சொல்லு.
இது என்னன்னு சொல்லுவா?
தலைகீழாக வச்சிருக்கிற புக்கு இப்படி. ஆ சொல்லு, வரிசையாக சொல்லு. இதெல்லாம் என்ன என்னன்னு. இது என்னது?
மாம்பழம்,
ம் நீ சொல்லு.
பச்சை மிளகா, வர மிளகா,
பச்சை மிளகா வர. ஆ இது சொல்லு.
கத்திரிக்காய்,
கத்திரிக்காய். ஆ
தக்காளி, வெங்காயம், முள்ளங்கி, வெங்க வெண்டைக்காய்,
தக்காளி. வெங்காயம். முள்ளங்கி. ஆ
மிளகா, உருளைக்கிழங்கு, பூசணிக்காய், பாவக்காய்,
ஆ ஆ ஆ ஆ
மாம்பழம்,
ஆ
தேங்காய், முருங்காய்,
ஆ ஆ சுரக்காய்.
சுரைக்காய்,
அடுத்து பூ சொல்லுங்க. பூ சொல்லுங்க. பூ வகை இது சொல்லு.
இரும
போமா, நீ சொல்றது சொல்லு.
கொய்யாப்பழம், மாம்பழம்,
கொய்யாப்பழம். மாம்பழம்.
பனானா,
ப பனானா.
ஆப்பிள்,
ஆப்பிள்.
ஆரஞ்சுக்காய், சாத்துக்குடி,
ஆரஞ்சு காய். சாத்துக்குடி.
பப்பாளி மரம்.
பப்பாளி மரம்.
பப்பாளி காய்.
பப்பாளி காய்.
கிரேப்ஸ்.
கிரேப்ஸு.
வாழைப்பழம்.
வாழைப்பழம்.
பலாப்பழம்.
Banana.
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 Watermelon.
Watermelon.
மாதுளங்காய்.
மாதுளங்காய்.
சீத்தாப்பழம்.
சீத்தாப்பழம்.
கொய்யாக்காய்.
கொய்யாக்காய்.
அனாச்சிக்காய்.
அனாச்சிக்காய்.
பலாப்பழம்.
பலாப்பழம். சரி, என்ன சாத்துக்கொடியா என்னமோ ஒன்று சொன்னியா, சொல்லு. ஆமாம், புக்கோ நீ படிக்க சொன்னால் கிழிச்சு கிழிச்சு என்னடா ஏடா கீழே வச்சுக்கிட்டு இருக்கிற?
சாத்துக்குடி.
ஐயோ, மிஸ்ஸு வந்தால் அடிக்க போகிறாங்க உன்னை. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ இப்போ?
ஊ ஒட்டகம்.
என்ன ஊ ஒட்டகம் ஓ.